Welcome friends and welcome to Iswar Crime Story. அன்னைக்கு சரியா ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பக்கத்துல காவேரிப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. இந்த காவேரிப்பட்டினம் ஊருக்கு பக்கத்துல திம்மபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊராட்சி இருக்கு. இந்த ஊராட்சிக்கு பக்கத்துல இருக்கிறது தான் நேருபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்துல அப்பா, அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில இருக்க அவங்க அம்மா அவங்க பசங்க கிட்ட நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஏழு மணி வாக்குல வீட்ல இருந்து வெளியே போயிருக்காங்க. சரி, அம்மா கடைக்கு போயிருக்காங்க, கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாலுமே கடைக்கு போனா அவங்க அம்மா திரும்பி வர மாதிரியே தெரியல. டைம் ஆயிட்டே இருக்கு. கடைக்கு போயிட்டு வரதா சொல்லிட்டு போனா அவங்க அம்மா இன்னும் வீடு வந்து சேரவே இல்லை. அவங்க பசங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா வர மாதிரியே தெரியல. அப்படியே நைட்டு மணி எட்டு ஆகுது, ஒன்பது ஆகுது, பத்து ஆகுது, பத்து மணி வரையுமே வெயிட் பண்ணி பாக்குறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா திரும்பி வர மாதிரியே தெரியல. சரி, அம்மா கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, நம்ம போய் தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட் நைட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்க போறாங்க. பத்தரை மணி வாக்குல தான் தூங்க போயிருப்பாங்க. ஆனா பதினோரு மணிக்கு பயங்கரமான அலறல் சத்தம் ஒண்ணு கேட்டிருக்கு. அதுவும் இவங்க இருக்கிற அந்த வீட்டோட மாடி மேல இருந்து தான் அந்த அலறல் சத்தம் கேட்டிருக்கு. எப்பவுமே இவங்க வீட்டு மாடி மேல அவங்க அப்பா தான் படுத்திருப்பாங்க. ஒருவேளை அப்பாவுக்கு தான் ஏதாவது பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் பொண்ணும் அந்த மாடிக்கு போறாங்க. அந்த மாடியில இருக்க படிக்கட்டை ஏறிக்கிட்டு இருக்கும்போது கடைக்கு போயிட்டு வரதா சொல்லிட்டு வந்த அவங்க அம்மா அந்த படிக்கட்டுல இருந்து இறங்கி வரதை பாக்குறாங்க. மேல இருந்து தான் பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டுட்டு இருக்கு. அம்மா இவ்வளவு நேரம் எங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்குலாம் அவங்க டைம் இல்ல. மேல என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கூட பேசாம உடனடியா மாடிக்கு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. அந்த பையனும் பொண்ணும் ஓடி போய் பார்க்கும்போது அவங்க அப்பா மேல யாரோ பெட்ரோலை ஊத்தி தீ வச்சிருக்காங்க. இதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. இந்த தீயை எப்படி அணைக்கிறதுன்னு தெரியாம தண்ணி எடுத்து மேல ஊத்துறாங்க. தண்ணி ஊத்தி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சாக்கு எடுத்து மேல போட்டு எப்படியோ ஒரு வழியா அந்த தீயை அணைச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் போராடி தான் அந்த தீயை அணைச்சிருக்காங்க. இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்க உதவியோட தீயை அணைச்சிடுறாங்க. தீயை அணைச்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையிலும் அட்மிட் பண்றாங்க. தூங்கிட்டு இருந்த அவர் மேல தீயை வச்சது யாரு? அந்த பொண்ணும் பையனும் அவங்க அப்பாவை கஷ்டப்பட்டு காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. ஒன்பதாம் தேதி நைட்டு தீ வச்சிருக்காங்க. பதினொன்னாம் தேதி அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல்லையே கொடூரமான முறையில இறந்து போயிடுறாங்க. ரெண்டு நாள் தீவிர சிகிச்சை பிரிவுல இருந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த விஷயம் போலீஸ்க்கு தகவல் கிடைக்குது. உடனடியா போலீஸும் ஹாஸ்பிட்டல்ல வந்து விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. விசாரணையில முதல்ல அவங்களோட பையன்ட்ட விசாரணை பண்றாங்க. அவரு தன்னுடைய அம்மா மேலதான் எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்க அம்மா தான் அந்த மாடிப்படியில இருந்து இறங்கி வரதை நாங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் நாங்க மேலே ஏறி போய் பார்க்கும்போது தான் எங்க அப்பா மேல யாரோ தீய வச்சிருக்காங்க. எங்க அம்மா அந்த மாடிப்படியில பதட்டமா இறங்கி வந்ததை நாங்க பார்த்தோம். அது மட்டும் இல்லாம எங்க அம்மா ஏழு மணிக்கு வீட்டுல இருந்து வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் சொல்ல போனா கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா நைட்டு பதினோரு மணி வரையுமே எங்க அம்மா வரல. கூடவே எங்க அப்பாவுக்கு இன்னொருத்தர் கூட அஃபேர் இருக்கு. எங்க அப்பாவுக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கு. இதனால அப்பா அம்மா அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு கூட அதே மாதிரி ஒரு சண்டையும் வந்துச்சு. மேலும் எங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுல இருந்து இன்ன வரைக்குமே எங்க அம்மா ஒரு ஃபோன் கூட பண்ணல, நேர்லயுமே வந்து பார்க்கல. அவரை தீய வச்சு எரிச்சதுல இருந்து எங்க அம்மா எங்க போனாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்க அம்மா தான் எங்க அப்பா மேல தீய வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ்க்கு கண்டிப்பா இவங்க தான் தீ வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பிரைம் சஸ்பெக்டா அவங்கள முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட செல்போன் நம்பரை வாங்கி ட்ரேஸ் பண்றாங்க. உடனடியாக அந்த பையன்கிட்ட அவங்க அம்மாவோட ஃபோன் நம்பரை வாங்கி ட்ரேஸ் பண்றாங்க. அப்படி ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க அம்மாவோட நம்பர் திருப்பதியில இருக்கிறதா காட்டியிருக்கு. உடனடியாக கிருஷ்ணகிரியில இருக்க காவேரிப்பட்டினம் போலீசார் திருப்பதி போறாங்க. அந்த செல்போன் சிக்னலை ட்ராக் பண்ணி போகும்போது அவங்க ஒரு இடத்துல பதுங்கி இருக்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக அவங்கள கைது பண்ணி காவேரிப்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அங்க வச்சு விசாரிக்கும் போது தான் உண்மையிலேயே என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. போலீஸ் அவங்கள விசாரிக்கும் போது என்னுடைய கணவனை நான் தான் தீ வச்சு எரிச்சேன் அப்படிங்கிறத அவங்க முதல் கட்டமா ஒத்துக்கிட்டாங்க. ஆனா உங்க கணவனை பெட்ரோலை ஊத்தி எரிச்சு கொலை பண்ற அளவுக்கு உங்களுக்கு அவர் மேல என்ன கோபம்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்பதான் அவங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கைதான அந்த பெண்ணுக்கு நாற்பத்தி நாலு வயது ஆகுது. அவங்க பெயர் கவிதா. கவிதா போலீஸ்கிட்ட சொன்ன உண்மை என்ன? எதனால அவங்க கணவரை இந்த அளவுக்கு கொடூரமான முறையில எரிச்சு கொலை பண்ணணும்? மேலும் போலீஸ்கிட்ட கவிதா சொன்னதை கேட்டு போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. கவிதா போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க சம்பவத்துக்குள்ளார போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். கவிதாவோட கணவர் பேர் தான் ரங்கசாமி. அவருக்கு நாற்பத்தேழு வயதாகுது. அவங்க மனைவி கவிதாவுக்கு நாற்பத்தி நாலு வயதாகுது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு தன்னுடைய கணவரை இந்த மாதிரி கொலை பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் இன்னொருத்தர் கூட அஃபேர்ல இருந்திருக்காரு. ரங்கசாமி இன்னொரு பொண்ணு கூட தொடர்பு வச்சிருந்தது தான் ஒரு முக்கியமான காரணம். கவிதா ரங்கசாமி ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி மூணுல திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கிருஷ்ணகிரியில இருக்க நேருபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்படியே இவங்களோட லைஃப் வந்து நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. ரங்கசாமி அதே ஊர்ல கூலி தொழிலாளியா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு சொந்த வீடும் இருந்திருக்கு. கூடவே அவங்களுக்கு கொஞ்சம் விவசாய நிலமும் இருந்திருக்கு. இதனால மாடுகளை வாங்கி வளர்த்து அதன் மூலியமா வரக்கூடிய பாலை விற்பனை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கவிதாவும் ரங்கசாமியும் சேர்ந்து தான் இந்த வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. நாட்கள் போக போக மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ரெண்டாவதா இருக்க பொண்ணு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா இருக்க சூர்யா அப்படிங்கிற பையன் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி உங்க லைஃப் நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு பிரச்சனையே வர ஆரம்பிக்குது. ரங்கசாமி வெளியில போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதனால கிருஷ்ணகிரியில இருந்து தருமபுரி மாவட்டத்துல போய் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவர் தருமபுரியில போய் வேலை பார்க்கும்போது தான் ஒரு பொண்ணு கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பொண்ணு கூட ஏற்பட்ட தவறான பழக்கம் அது தவறான உறவு வரையுமே போயிருக்கு. அந்த பெண்ணுகிட்டயே மயங்கி கிடந்திருக்காரு ரங்கசாமி. ரங்கசாமிக்கு மனைவி, குழந்தைகள் அது எதுவுமே பெருசா தெரியல. புதுசா பழக்கமான அந்த பெண் தான் பெருசா தெரிஞ்சிருக்கு. இதனால ரங்கசாமி வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூடயே இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. கூடவே வீட்டுல இருக்க பணம், நகை அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் அவர் அஃபேர் வச்சிருக்க அந்த பொண்ணுகிட்டயே கொடுத்திருக்காரு. இதெல்லாம் போக ரங்கசாமி இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அவங்க வீட்டுல இருக்க பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் அந்த பெண் கிட்ட கொடுத்திருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்த நகையை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் மொத்தமா எண்பது சவர நகையை அந்த பெண்ணுகிட்ட கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் அவங்க மனைவி கவிதா தட்டி கேட்டாங்க அப்படின்னா உடனடியாக அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. தண்ணியை போட்டுட்டு வந்து அவங்கள அடிச்சு கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு கட்டத்துல இவங்க சொந்தமா இருந்த வீட்டையே விற்க ஆரம்பிச்சிருக்காரு ரங்கசாமி. இவங்க குடியிருக்கிற அந்த வீட்டை வித்து அதன் மூலியமா கிடைச்ச பணத்தையும் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்த கவிதாக்கு தன்னுடைய கணவர் மேல எரிச்சல் வர ஆரம்பிக்குது. பணத்தை கொடுத்தாங்க, அடுத்ததா நகையை கொடுத்தாங்க, கடைசியா இவங்க குடியிருக்கிற வீட்டையே தூக்கி அந்த பெண்ணுகிட்ட கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கட்டின மனைவி எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால அவங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ரங்கசாமியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால ரங்கசாமிக்கும் கவிதாக்கும் பயங்கரமான சண்டைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இவருக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறதே கவிதாக்கு தெரிய வந்திருக்கு. மூணு வருஷமா அவரு சரியா வீட்டுக்கு கூட வரதில்ல. மூணு வருஷமா ரங்கசாமி வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட சரியா வர்றதில்ல. மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு நாள் தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது கூட மனைவி குழந்தைகளோட சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வரும்போது தண்ணியை போட்டு வந்து தன்னுடைய மனைவியான கவிதாவை போட்டு அடிக்கிறது தான் அவருடைய வேலை. நீ பார்க்கறதுக்கு கேவலமா இருக்க, அசிங்கமா இருக்க, உன் கூடயெல்லாம் எவன் சேர்ந்து வாழுவான், உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வேற ஒரு பொண்ணோட அழகுல மயங்கி பணம், நகை, வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்த ரங்கசாமி இறுதியா அவங்க மனைவிய நீ அழகா இல்ல, பாக்குறதுக்கு கருப்பா இருக்க, உன்னை பார்த்தாலே எரிச்சலா வருதுன்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது கவிதாக்கு எப்படி இருந்திருக்கும்? உச்சகட்ட கோவத்துக்கே போயிட்டாங்க கவிதா. மூணு மாசத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியை அடிச்சு துன்புறுத்திட்டு இருந்திருக்காரு. கூடவே நீ பாக்குறதுக்கு கேவலமா இருக்க, கருப்பா இருக்கன்னு சொல்லிட்டுலாம் அவங்க மனசை காயப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் தன்னுடைய குழந்தைகளுக்காக பொறுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க அவங்க மனைவி கவிதா. இருந்தாலும் எத்தனை நாளைக்கு இப்படியே பொறுத்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கணவரோட ரங்கசாமியோட தொல்லை தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு. அன்னைக்கும் அது மாதிரி தான் ஜூன் ஒன்பதாம் தேதி குடிச்சிட்டு அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய மனைவியை அதே மாதிரி சொல்லி திட்டிருக்காங்க. உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, நீ பார்க்கறதுக்கு கேவலமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை போட்டு வந்து அவங்க மனைவியை அடிச்சு துன்புறுத்தியிருக்காங்க. ஒரு வழியா அடிச்சு துன்புறுத்தினதுக்கு அப்புறம் வீட்டோட மாடியில போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. உச்சகட்ட போதையில படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு ரங்கசாமி. இத்தனை நாளா தன்னுடைய குழந்தைகளுக்காக பொறுத்து பொறுத்து பார்த்த கவிதா இதுக்கப்புறம் இவனை விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் தூங்கிட்டு இருக்க அந்த மொட்டை மாடிக்கு போறாங்க. ஏழு மணிக்கு கடைக்கு போயிட்டு வரதா சொல்லிட்டு அவங்க அந்த மொட்டை மாடிக்கு தான் போயிருக்காங்க. அங்க போய் தூங்கிட்டு இருந்த தன்னோட கணவர் மேல பெட்ஷீட்டை போட்டு மூடுறாங்க. அது மேல பெட்ரோலை எடுத்து ஊத்துறாங்க. பெட்ரோலை ஊத்திட்டு ஒரு கட்டையை எடுத்து அதுல தீப்பந்தம் மாதிரி அதுல தீயை பத்த வைக்கிறாங்க. தீயை பத்த வச்சு அந்த தீப்பந்தத்தை அவங்க பெட்ஷீட் மேல வைக்கிறாங்க. பெட்ஷீட்டு ஃபுல்லா பெட்ரோலா இருக்கு. அவர் படுத்திருந்த பெட்டு ஃபுல்லாவே பெட்ரோலா இருந்திருக்கு. அந்த தீப்பந்தத்தை அந்த பெட்ஷீட் மேல வச்சோன்னா தக தகன்னு தீ எரிய ஆரம்பிக்குது. அந்த இடத்துலயே பயங்கரமா அலற ஆரம்பிச்சிருக்காரு ரங்கசாமி. அப்ப நைட்டு பதினோரு மணி இருக்கும். இந்த ஏற்பாடெல்லாம் பண்றதுக்கு கவிதாக்கு பதினோரு மணி ஆயிருச்சு. பதினோரு மணிக்கு ரங்கசாமி அலறல் சத்தம் எல்லாத்துக்குமே கேட்டிருக்கு. கீழே இருக்க அவங்க பொண்ணு பையன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே கேட்டிருக்கு. மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு பொண்ணும் கடைசியா இருக்கக்கூடிய சூர்யா அப்படிங்கிற பையன் தான் அந்த வீட்டுல இருந்திருக்காங்க. அப்பா அலற சத்தம் கேட்டு உடனடியா அவங்க ரெண்டு பேரும் அந்த மாடிக்கு ஓடி வராங்க. அப்படியே அவங்க மாடிக்கு வரும்போது தான் அந்த மாடியில இருந்து பதட்டமா இறங்கி வந்திருக்காங்க அவங்க அம்மா. அதாவது கவிதா அந்த படியில இருந்து பதட்டமா இறங்கி வந்திருக்காங்க. இதை பார்த்தபடியே மேல ஓடி போய் பார்க்கும்போது தான் அவங்க அப்பாவை யாரோ பெட்ரோல் ஊத்தி எரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியே சூர்யாவும் அவங்க அக்காவும் அவங்க அப்பாவை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க.
பக்கத்துல இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து ஊத்துறாங்க. அதுக்கப்புறம் சாக்க போட்டு அணைக்கிறாங்க. அதுக்குள்ளேயே அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. ஒரு வழியா தீய அணைச்சு அதுக்கப்புறம் தான் அவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஆனா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ரெண்டே நாள்ல ரங்கசாமி இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் கவிதாவோட ஃபோன் நம்பரை வாங்கி ட்ரேஸ் பண்ணி போலீஸ் அவங்கள திருப்பதியில கைது பண்ணியிருக்காங்க. திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க கவிதா. இதை கேட்ட போலீஸ் கவிதாவை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. அவங்க கணவர் பண்ண எல்லாத்தையுமே கவிதா பொறுத்துக்கிட்டாங்க. வீட்டில இருந்து எண்பது சவரன் நகையை எடுத்துட்டு போய் அந்த பெண்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துருக்காங்க. கூடவே ரங்கசாமிக்கு இவங்களுக்கு இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் வாழ்க்கையை பார்க்காம இவங்க குடியிருந்த வீட்டை வித்து அதன் மூலியமா கிடைச்ச பணத்தையுமே அவங்க அஃபேர் வச்சிருக்க அந்த பெண்ணுகிட்ட போய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தன்னுடைய குழந்தைகளுக்காக பொறுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க கவிதா. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இது எதையுமே அவங்களால தாங்கிக்க முடியல. மேலும் கணவர் அவங்க மனைவியை பாடி ஷேமிங் பண்ணி திட்டியிருக்காங்க. நீ பாக்குறதுக்கு கேவலமா இருக்க, கருப்பா இருக்கன்னு சொல்லிலாம் அவங்க மனசை ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க. இதனால கோவத்தின் உச்சிக்கே போய் தான் தன்னுடைய கணவரை பெட்ரோலை ஊத்தி எரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வாக்குமூலமா கொடுத்துருக்காங்க. இதுல ரங்கசாமி மேல தப்பா இல்ல கவிதா மேல தப்பா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓவராலா இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.